குரு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணாருங்க, தாடியை ட்ரிம் பண்ணணுங்கிறதுக்காக கண்ணாடியை தேடுறாரு. அவர் கண்ணாடியை காணும். உடனே என்ன பண்ணார், அவருக்கு ஒரு ஐந்து சீடர்கள் இருந்தாங்க. அந்த சீடர்கள் கிட்ட சொன்னார், என்னோட கண்ணாடியை காணும், என் முகம் தெரிகிற மாதிரி ஒரு கண்ணாடி வாங்கிட்டு வா அப்படின்னாரு. அவனும் ஓடி போய் கடை பூரா தேடுறானுவங்க. கண்ணாடியை எடுத்து பார்த்தா அவங்கவுங்க முகம் தானே தெரியும். இவனுங்களுக்கு வந்து குரு என்ன சொன்னார், ஏன் முகம் தெரிகிற மாதிரி கண்ணாடி வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டார். இவனை ஓடி போய் அந்த கடைங்கெல்லாம் தேடுறானுவோ, அவர் முகம் தெரிகிற மாதிரி ஒரு கண்ணாடியும் இல்லை. எவ்வளோ அறிவு பாருங்க. கண்ணாடியில் முகம் பார்த்தா அது யார் பார்க்குறாங்களோ அவங்க முகம்தான் தெரியுங்கிற ஞானம் கூட இல்லாதவன் அந்த குருவுக்கு சீடர்களாக இருக்காங்க. போய் பார்த்துட்டு எங்கேயும் உங்கள் முகம் தெரிகிற கண்ணாடி குரு இல்லை அப்படின்னு சொன்ன உடனே குரு என்ன பண்ணார், அட போங்கடா நானே தேடி என் கண்ணாடியை எடுத்துட்டேன் அப்படின்னு இப்படி பார்க்குறாரு. அதில் அவரோட முகம் தெரிஞ்சுதான். இப்படி குருவும் சீடர்களும் இருந்தால் எப்படிங்க அது?